வணக்கம். ஒரு மேட்ரு ஒன்று சொல்லணும். என்ன மேட்ருனா, அதாவது வந்து நம்ம கச்சத்தீவு அந்த ஒரு பிரச்சனை, அப்புறம் நம்ம தமிழ்நாடு மீனவர் பிரச்சனை, அது டெய்லி அடிச்சு தூக்கி போட்டு வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க, அந்த பிரச்சனை. பிறகு தமிழருடைய கலாச்சாரம் ஜல்லிக்கட்டு, இந்த ஜல்லிக்கட்டு ஏன் இதுக்கெல்லாம் இவ்வளோ சுறுசுறுப்பா தீர்ப்பு வழங்காத இந்த நீதிபதிகள் என்ன கபாலி குபாலிக்கு மட்டும் ஒரே நாள்ல நீங்க தீர்ப்பு வழங்கிட்டீங்க? ஆ மணி நாங்க துட்டு கொடுத்தா அப்ப ஜல்லிக்கட்டை இது பண்ணிடுவீங்களா? ஆ இல்ல எப்படின்னு கேக்குறேன். ஒரே நாள்ல வழக்கு போட்டாங்க, ஒரே நாள்ல நீங்க தீர்ப்பு பண்ணிட்டீங்க. என்னங்க நீங்க உங்க உங்க காமெடியா இருக்கு, எனக்கு என்ன புரியல இது. அப்படி இந்த கபாலி படத்தை விட அப்ப நாங்க எங்க த கச்சத்தீவு, அப்புறம் எங்க தமிழர் அந்த மீனவர் பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு இந்த அப்புறம் நம்ம காவேரி பிரச்சனை, அப்ப இதெல்லாம் உங்களுக்கு வந்து பெருசா பெரிய விஷயம் இல்ல. கபாலி பிரச்சனை தான் உங்களுக்கு பெரிய விஷயம். கொஞ்சம் கூட மானமே இல்லையா உங்களுக்கு? ஒரு நெஞ்சில ஒரு உணர்வுங்கிறது ஒண்ணு கிடையாதா? இதுக்கு ரெண்டாவது விஷயம் என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டாவது இவங்க நீங்க இந்த ரசிகர்னு சொல்லிட்டு எவனா தமிழ்நாட்டுக்காரங்க உங்களெல்லாம் நினைச்சா நீங்களே செத்துக்கிட்டு தான் எவனும் எட்டி பார்க்க மாட்டோம். நான் எங்க விட சத்தியமா சொல்றேன், எவனா ஒருத்தன் இந்த செத்து போயிட்டானா எட்டிட்டு போயிடா, யாரும் போயிடாங்க. ஏடா உங்களுக்குலாம் அறிவுங்கிறதே இல்ல. நாட்டுல எவ்வளவு பிரச்சனை, கோடி கோடியா கொள்ளடிச்சுக்கிட்டு ஊர் சுத்துறவங்களுக்குலாம் இன்னும் தீர்ப்பு வரல. ஒருத்தன் என்னடானா லண்டன்ல போய் செட்டில் ஆயிட்டாப்புல, ஒருத்தன் ஒன்பதாயிரம், அதுக்கெல்லாம் இன்னும் தீர்ப்பு ஒரு சரியானது வரல. அதுக்கு இந்தியா கவர்மெண்ட் கேட்டா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் போய்ங்க, என்னமோ நாசமா போட்டாங்க நம்மளுக்கு எதுக்கு, சரி ரைட்டு ஓகே. ஏன்னா உள்ளூருக்குள்ள எத்தனை பேர் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழகங்கள்லாம் கொத்து கொத்தா கூச்சாங்களா, அதுக்கெல்லாம் என்னடா பண்ணீங்க நீங்க? நீங்களா நீதிபதி தானா? இல்ல நீதிபதியா வேற எதுமா? இல்ல என்ன அப்படி என்ன ஒரு தமிழ்நாடு ஒரு பாரம்பரிய ஒரு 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 ஜல்லிக்கட்டு, மற்ற இந்த உழைச்சி சாப்பிட்றவங்க ஒரு மீனவர் வந்து அவங்களா மீன் பிடிச்சி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு பொழ பொழப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்புலாம் கொடுக்க மாட்டீங்களா நீங்க? அவங்களுக்கெல்லாம் அவங்கள விட உங்களுக்கு என்னடா அப்படி இந்த கபாலி படம் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு? இந்த சுவாதி கோலா இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, என்னமோ அவனை வச்சு என்னமோ நடிச்சு காட்டுவாங்களா என்ன? அவனுக்கு அவார்டு என்ன பேசாம கூட்டு போய் விஜய் டிவில வச்சு ஏதாவது இல்ல சன் மியூசிக்ல வச்சு ஏதாவது ஒரு அவார்டை கூட கொடுத்துருக்கிறேன் ராம்குமாருக்கு. இது ஏதுங்க ஐயா, சவுதி இறந்துருக்கணும். அவனை எப்படி ஓட்டினா நடு ரோட்டை வச்சு ஓட்டுவாங்க. சவுதி எல்லாம் உங்களுக்கு தெரியுமா எப்படின்ட்டு? அசால்ட்டா கவலை. எனக்கு சிரிப்பும் வருது, கோவம், அப்படி ஒரு கோவம் வருது. ஒரே நாள் டக்குன்னு வளர்த்து கோடை போடுவாராம் தானு வரைக்கும் இவர் நீதிபதி வருவாராம், உடனே எல்லாம் இதான். நீங்க ஆ நீங்க என்னதான் முடக்கினாலும் சரி உங்க கபாலி படம் இறக்கத்தான் செய்வாங்க, கண்டிப்பா இறங்குவாங்க, இறங்கும். ஓகே, ஆ, நீங்க என்னன்னா இப்படி எனக்கு ஒரு சிரிப்பா இருக்கு. உங்களெல்லாம் தமிழர், ஏய் நம்மெல்லாம் ஒரு தமிழங்கிறங்கிற ஒரு இதே இல்லை உங்களுக்கு. எங்க போனாலும் காசு காசு காசு. ஏன்டா புரியுறீங்க? உங்களெல்லாம் வச்சு எப்படா திருத்த போறீங்க எங்களுக்கு தெரியல. யார் திருத்த போறா? நான் சொன்னா நீங்க திருத்த போறீங்களா? கிடையாது. ஆ? எனக்கு சிரிப்பா இருக்குது. எவ்வளவு பிரச்சனை கிடக்கு, அதெல்லாம் விடு. அப்படி என்ன உங்களுக்கு இப்படின்றேன்? எனக்கு சிரிப்பு தான் துப்புட தோணுது. எனக்கு சிரிப்பு தான். நீதிபதி எல்லாம் அப்படியே அப்படி இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன். கடமை தான் வராது நீதிபதி எல்லாம் அப்படின்னு. நீங்க வர வர என்ன நீதிபதிக்கெல்லாம் வேற ஏதாவது பேர் வச்சிருக்க வேண்டிய ஆரம்பத்துல. ஓகேவா? ஓகே, சூப்பர். ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. ம்.